ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நம்மளோட சச்சரித பாராயணமானது ஒவ்வொரு வார திங்கக்கிழமைன்னு சொல்லியிருந்தோம். இன்று திங்கட்கிழமை அதுவுமாக இன்று சச்சரித பாராயணம் வாரம் 2 ஆரம்பமாகிறது. இரண்டாவது அத்தியாயத்திற்கான சுருக்கங்களை இன்று நாம் காணப்போகிறோம். சுருக்கமாக சொன்னால், என்னை போன்ற ஒரு அறியாமை முட்டாள் மூலம் தனது சொந்த வாழ்க்கையை விவரிக்கும் சாய் நான். முனிவர்களும் துறவிகளும் அல்லது கடவுள்களும் கூட தான் ஒரு கருவியாக தேர்ந்தெடுக்கும் நபரின் தலையில் தனது ஆசீர்வாதத்தை கரத்தை வைப்பதன் மூலம் தனது சொந்த கதையை சொல்கிறார் பாபா. சாயியின் வாழ்க்கை ஒரு பெரிய கடல், எல்லையற்றது, எல்லையற்றது, விலை மதிப்பற்ற ரத்தினங்களின் சுரங்கம். நான் ஒரு சிறிய திட்வி, சிற்பினா சிற்பி தான், அந்த கடலில் கிடைக்கும்ல சிற்பி பறவை, அதை காலி செய்ய முயற்சிக்கிறேன். இது எப்படி நடக்கும்? பாபா வழிகாட்டுவது போல நான் இயந்திரமானதாக நகரும் ஒரு கருவி மட்டுமே. பாபாவின் உண்மையான தரிசனத்தை பெறாதவர்கள் தங்கள் கண்களை அமைதிப்படுத்த குறைந்தபட்சம் அவரது மகத்துவத்தை பற்றிய கதைகளை கேட்பதன் மூலம் சிறிது புண்ணியத்தை பெறலாம். பாபாவின் பாதங்களில் அகங்காரம் சரணடைந்தவுடன் எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்படும். அகங்காரம் வெல்லப்படும் போது முழு வாழ்க்கையும் மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். என் கதைகளை கேட்பது, அவற்றை மற்றவர்களுக்கு கீர்த்தனையில் சொல்வது, அவற்றை பற்றி சிந்திப்பது ஆகியவை என் மீது அன்பையும் பக்தியையும் பரப்பும். இது அறியாமையை உடனடியாக அழிக்கும். எங்கெல்லாம் நம்பிக்கையும் பக்தியும் ஒன்றாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நானும் என்னென்றும் அடிமையாகவே இருப்பேன். இதை பற்றி எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் இல்லையெனில் நான் எப்போதும் அடைய முடியாதவனாகவே இருப்பேன் அப்படின்றத சாய்நாதரோட இரண்டாவது அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. அதாவது பாபா என்ன சொல்கிறாருன்னா, என்னை நம்பினவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். நம்ம எப்போ நம்மளோட அகங்காரம், கோபத்தை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு நம்ம பாபாவுக்காக நம்ம சேவை செய்கிறோம் அப்படின்னா, பாபா நம்மளை கரங்களை குவித்து கரங்களால் அவரை நம்ம ஈர்ப்பார். பாபா வந்து நம்மளை மூலம் எல்லோருக்கும் நன்மைகளை செய்வார். நம்மளோட கோபத்தை, நம்ம பொறாமையை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு நம்ம பாபாட்ட சரணடைந்தோன்னா அவர் நம் வாழ்க்கையில் தூக்கி விடுவாருங்கிறத தான் இந்த சாய் சத்சரிதம் அத்தியாயமானது இரண்டாவது அத்தியாயம் கூறுகிறது. எனவே நாமும் சாய்நாதரின் கருணையால் நாமும் பின்தொடர்ந்து நம் சாய்நாதரின் சச்சரித பாராயணத்தில் கூறியுள்ளபடி நம் வாழ்க்கையையும் மென்மேலும் வளர்ச்சி அடையவும் வாழ்க்கை வெற்றி பெறவும் நம் சாய்நாதா நம்மளோட துணை இருப்பார் என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இது நம்ம சுருக்கத்தில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து அதே சச்சரித பாராயணம் தான். சாய்பாபாவின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒரு கருவியாக ஏமத் பந்தின் பங்கை அறிமுகப்படுத்துகிறது. தெய்வீக கதைகளை, கதை அதாவது ஸ்டோரிஸ், அறிவு பெருங்கடலுடன் ஒப்பிடுகிறது. இந்த கதைகளை கேட்பதன் மூலம், சிந்திப்பதன் மூலம் பக்தி வளர்கிறது. அதாவது நம்ம கேட்கறது மூலியமாகவோ சிந்திக்கிறது மூலியமாகவோ நம்மளோட அறிவு, ஆற்றல், புக்தி எல்லாமே அடைகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அறியாமை அழிக்கப்படுகிறது, எல்லையற்ற மகிழ்ச்சியையும் சுய உணர்தலையும் அடையப்படுகிறது என்பதை இந்த அத்தியாயம் வலியுறுத்துகிறது. சாய்பாபாவின் பிரசன்னத்தை அனுபவிப்பதற்கு உண்மையான நம்பிக்கையையும் பக்தியையும் முக்கியம் என்பதை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. முக்கிய கருப்பொருட்கள் மற்றும் உள்ளடக்கம். கதை சொல்பவரின் பங்கு. இந்த அத்தியாயம் ஆசிரியர் பணிவான நிலைப்பாட்டுடன் தொடங்குகிறது. அவர் பாபாவால் தனது வாழ்க்கையை விவரிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கருவி மட்டுமே என்று கூறுகிறார். பாபாவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளின் பரந்த தன்மையையும் ஆழத்தையும் எடுத்துக்காட்டும் வகையில் கடலை காலி செய்ய முயற்சிக்கும் ஒரு சிறிய பறவையுடன் தனது பணியை அவர் ஒப்பிடுகிறார். பாபா ஒரு பறவையை வச்சு அவரோட வாழ்க்கை முறையை ஒப்பிடுகிறார், அதாவது கம்பேர் பண்ணுறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க இந்த வார்த்தையில். கேட்கும் சக்தி. பாபாவின் கதைகளையும் போதனைகளையும் கேட்பது பக்தர்களின் இதயங்களில் நம்பிக்கையை உருவாக்குகிறது என்பதே முதன்மையான செய்தி. இந்த நம்பிக்கை உள் பேரின்பத்திற்கும் சுய உணர்தலுக்கும் வழிவகுக்கிறது, அறியாமையை மற்றும் உலக துயரங்களை நீக்குகிறது. பக்தியையும் நம்பிக்கையும். நம்பிக்கையும் பக்தியும் உள்ளவர்களுக்கு சாய்பாபா அடிமையாகவே இருக்கிறார் என்பதை இந்த அத்தியாயம் வலியுறுத்துகிறது. இந்த குணங்கள் இல்லாமல் அவரை அடைய முடியாது. அகங்காரத்தை விட்டு கொடுப்பது. இந்த உரை பாபாவின் பாதங்களில் அகங்காரத்தை சரணடைய ஊக்குவிக்கிறது. இதன் விளைவால் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் உறுதியளிக்கிறது. அறியாமையை ஒழித்தல். ஒரு விளக்கு இருளை அகற்றி ஆன்மீக ஞானத்திற்கு இட்டு செல்வது போல அறியாமையை அளிக்கும் ஒரு வழிமுறையாக இந்த கதைகள் வழங்கப்படுகின்றன. சாய்பாபாவின் சச்சரிதத்தின் குறிக்கோள். சச்சரிதம் பாபாவின் மீது அன்பையும் பக்தியையும் பரப்பி இலக்கிற்கான அடைய வைக்கிறது.